श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எழுபத்தி ஆறு. வியூஹானுபூர்வி ருச்சிரான் விஹாரான் பதக்ரமேண பிரதிபத்யமானா பிபர்ஷி நித்யம் மணிபாதுகே த்வம் முரத்விஷோ மூர்த்திரிவ த்ரிலோகீம். பதபதார்த்தம். ஹே மணிபாதுகே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, பத திருவடியினுடைய கிரமேண ரீதியினாலும் வியூக சமூகத்தினுடைய ஆனுபூர்விம் வரிசையினாலும் ருச்சிரான் இன்பமாயிருக்கின்ற விஹாரான் விளையாட்டுக்களை பிரதிபத்தியமான அடைந்திருக்கின்ற துவம் நீ முரத்விஷகா பெருமாளுடைய பதக்கிரமேன ஸ்தானத்தினுடைய வரிசையினாலே வியூகானுபூர்வி ருச்சிரான் வாசுதேவாதி வியூகங்களின் வரிசையினாலே இன்பமான விஹாரான் சஞ்சாரங்களை பிரதிபத்தியமான அடைந்திருக்கின்ற மூர்த்திரிவ திருமேனி போல த்ரிலோகீம் மூன்று உலகத்தை பிபர்ஷி காப்பாற்றுகிறாய் அப்படின்னு பெருமாளுக்கும் பாதுகைக்கும் இருக்கக்கூடிய சாமியத்தை ஒற்றுமையை இந்த ஸ்லோகத்தில் நம் சுவாமி நமக்கு காமிக்கிறார். நம்ம இரநூத்தி எழுபத்தி மூணாவது ஸ்லோகத்தும் போதே சொன்னோம், இது ஒரு சீக்வன்ஸில் இருக்குது அப்படின்னு. அதாவது என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்த ஸ்லோகங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னா, உபாயமாக இருக்கிறாய் அப்படின்னார் பாதுகையை. அப்புறம் இந்த சிம்மாசனத்துலேருந்து, அதாவது பரியங்காசனத்துலேருந்து சேஷசயனத்துலேருந்து அவர் வந்து சிம்மாசனத்துக்கு எழுந்தருளும் போது சக்கியா இருந்து அவருடைய மனசுக்குகந்த வார்த்தைகளை பேசிட்டு வரா. ஆக இதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கும்போது ஸ்ரீன்ற சப்தத்துக்குரிய அந்த ஆறு விதமான விஷயங்கள், அருவுருவானவை தன்னை அடைந்திட தானடைந்து வெறுவுரை கேட்டவை கேட்பித்து அகற்றும் வினை விலக்கி இருதலை அன்புதனால் எமை இன்னடி சேர்த்தருளும் திருவுடனே திகழ்வார் சிறந்தார் எங்கள் சிந்தையுள்ளேன்னு தாயாருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆறு வகையான குணங்கள் ஸ்ரீ சப்தத்தின் மூலமாக தாயாருக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் அத்தனையும் பாதுகாதேவிக்கும் பொருந்தறது. அதாவது நம்ம மனசுக்கு அலங்காரமாக உள்ள நமக்கு மனசுக்குள்ள நுழைகிறாள்னு ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தோம். ஸ்ரீயதே. ஸோ நம்மை நமக்கு வந்து நம்மளை சேர்றா, தன்னை அடைந்திட தான் அடைந்து, நம்ம போய் அவளை சேவிக்கிறோம், உடனே அவள் நம்ம மனசுக்குள்ள வரா. அதுக்கப்புறமா பெருமாள் கிட்ட நம்மளை பற்றி சொல்கிறா.
இந்த குழந்தைகள் இவ்வளோ கஷ்டப்படுறதே ஆராய்ந்து அருள் அப்படின்னு ஆண்டாள் கேட்டா மாதிரி அந்த சிம்மாசனத்துக்கு அழைச்சிண்டு வரும்போது அவரோட உள்ள முகக்க நம்மளை பற்றின விஷயங்களை சொல்லி கூட்டிண்டு வரா. ஸ்ருணோதி தக்க சமயத்தில் பெருமாளுக்கு நினைவூட்டுவது, அந்த மாதிரி அந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லி ஸ்ராவயதி ஸ்ருணாதி வினைகளை நீக்குகிறாள். அதாவது இப்போ பிரம்மாவினுடைய வினையே எப்படி நீக்கிறான்றத ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தோம். ஆக பிரம்மாவோட பாபங்களையே தலையில சுமக்கும் போது அவ போக்கடிச்சுடுறா. பிரம்மாவானவர் பாதுகையை தலையில சேர்த்துக்கும் போது அவரோட வினைகளையே தீர்ப்பவள் நம் வினைகளையும் நிச்சயமா தீர்ப்பான்றது அதன் மூலமா நமக்கு புரியறது. ஸ்ரீநாத்தி பரிபக்குவ நிலையை ஏற்படுத்தி மறுபிறப்பு இல்லாத வகையை கொடுப்பது தான் ஸ்ரீநாத்தின்ற சப்தம். ஸோ அதன் மூலமாக நமக்கு ஒரு ஸ்லோகத்தில், இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் பிறப்பு இறப்புன்றதை இல்லாமல் நமக்கு வந்து அந்த மோட்ச நிலையை கொடுக்கிறாள்னு ஒரு ஸ்ரீ சப்தத்துக்குரிய அந்த அத்தனை விஷயங்களும் பாதுகாதேவிக்கும் உண்டு. பெரிய பிராட்டிக்கு எப்படி உண்டோ அது பாதுகைக்கும் உண்டுங்கிறத அங்கங்கே ஒரு ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு தெரியப்படுத்திகிட்டே வந்தார். ஆக இப்போ பாதுகை வேற இல்லை, பெரிய பிராட்டி வேற இல்லை. பெரிய பிராட்டிக்கு எப்படி வந்து உபாயம் உபேயம் புருஷகாரம் மூணும் உண்டோ அதே மாதிரி மூன்று நிலைகள் பாதுகைக்கும் உண்டு. நமக்காக புருஷகாரம் பண்றா, நமக்காக உபாயமா இருக்கா, நமக்கான உபேயமாகவும் அவளே இருக்காங்கிறத நமக்கு பல ஸ்லோகங்கள் மூலமா தொடர்ந்து அதை ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டே வந்தார் சுவாமி. இப்போ இந்த ஸ்லோகத்திலேருந்து பெருமாளுக்கும் அவளுக்கும் எப்படி ஒரு சாமியம் இருக்கு அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நமக்கு காமிக்கிறார். அதாவது என்னன்னா, இது ஒரு அழகான ஒரு வார்த்தை ஜாலம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். இதுல ரெண்டு வார்த்தை உபயோகப்படுத்துறார், வியூகம் அனுபூ ஆணுபூர்வி அப்படின்னு. அதாவது இப்போ நம்ம நடக்கும்போது ஒரு அடியை முன்னாடி வச்சு அதுக்கப்புறம் அடுத்த அடியை எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் சைடு சைடாக நடக்கிறோம். அதாவது இப்போ இங்கே ஒரு கால், சைடில் ஒரு கால். இப்போ பெருமாள் ஏழை பண்ணும்போது ஸ்ரீபாதம் தாங்கிகள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவள் ஒரே இடத்துல நின்றுட்டு இப்படி ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரே இடத்துல காலை மாற்றி மாற்றி சைடில் வைப்பா. அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வியூகம்னு பேர். அந்த மாதிரி நடக்கிற நடை வியூகம். ஒரு அடி வச்சு அடுத்த அடியை வச்சு நார்மலாக நம்ம நடக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நடைக்கு ஆணுபூர்வின்னு பேர். ஆக இந்த வியூகம் ஆணுபூர்வி இந்த ரெண்டு குணமும் ரெண்டு விதமான நடையும் பாதுகை கிட்ட உண்டு. ஏன்னா பாதுகை தான் பெருமாள் வந்து பெருமாளோட நடை அழகுக்கு யார் காரணம்னா அது பாதுகாதேவி தான். அவ ஆணுபூர்வியாவும் இருக்கா. அதாவது பெருமை பத்தி உலாத்தல் போது பார்த்தோம்னா நேர நடப்பார், எங்கேயுமே சைட்லெல்லாம் திரும்பாம நேர நடப்பார் பெருமாள். அது ஆணுபூர்வி. வியூகம்ன்றது நின்ற இடத்துலயே அசங்கி அசங்கி பெருமாள் சேவை சாதிப்பார். அந்த இடத்துலயே காலை இந்த காலையும் அந்த காலையும் மாற்றி மாற்றி வச்சு அவள் ஒரு ஊஞ்சல்ல இருக்க மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் அல்லது சைட் டு சைடு மாதிரி இருக்கும் அது.
அந்த மாதிரி இருக்கிற வியூக நடை வந்து பாதுகைக்கு உண்டு அப்படிங்கிற. இதில் என்ன விசேஷம்னா வியூகம் ஆணுபூர்வி இது ரெண்டும் பெருமாளுக்குரிய குணங்கள். வியூகம்னா என்ன அப்படின்னா நம்ம நம்மளுக்கே தெரியும், பெருமாள் வந்து அஞ்சு நிலையில இருக்க, அதாவது பரம் வியூகம் விபவம் அர்ச்சை அந்தர்யாமின்னு. இதில் வியூகம்னு சொல்லப்படுறதுல வாசுதேவன் சங்கர்ஷணன் பிரத்யும்னன் அனிருத்தன்னு ஒரே சமயத்தில் சைட் பை சைடாக பெருமாள் இருக்கார். அதனால அதை வந்து வியூகமூர்த்திகள்னு நம்ம சொல்கிறோம். ஒரே சமயத்தில் நாலு பேராக இருக்கார். அதனால வியூகம்ன்றது பெருமாளுக்கே உரிய ஒரு தனித்துவமான நிலை அது. அந்த மாதிரி ஆணுபூர்வி அப்படின்னா ஒன்று முடிஞ்ச உடனே ஒரு ஸ்டெப்பு வச்ச உடனே அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது. அந்த மாதிரி பெருமாளுக்கு இருக்கக்கூடிய ஆணுபூர்வி என்ன அப்படின்னா பெருமாளானவர் ஒரு அவதாரம் முடிஞ்ச உடனே அடுத்த அவதாரம்னு வரிசையாக அவதாரங்களாக எடுத்துட்டு இருக்கார் பெருமாள். ஆக மத்ஸ்ய அவதாரம் கூர்மாவதாரம் அந்த மாதிரி சொல்லும்போது பெருமாள் வந்து ஒரு அவதாரம் முடிஞ்சு அடுத்த அவதாரம்னு எடுக்கிறதுனால அவருக்கு ஆணுபூர்வித்துவம் உண்டு அப்படின்னு சாய்க்கிறார். ஆக பெருமாளுக்கும் வியூகம் ஆணுபூர்வின்றது உண்டு, பாதுகையே உனக்கும் வியூகம் ஆணுபூர்வி உண்டு. அப்படிங்கிறதுனால பெருமாள் எப்படி தன்னுடைய இந்த வியூகம் ஆணுபூர்வி மூலமா மூணு உலகத்தையும் ரட்சிக்கிறாரோ, பாதுகையே நீயும் உன்னுடைய வியூகம் ஆணுபூர்வி மூலமா மூணு உலகத்தையும் ரட்சிக்கிறார். அதாவது பெருமாள் அந்த பாதுகையை சாத்திண்டு வியூக நடையிலையா இருக்கட்டும் அல்லது ஆணுபூர்வி நடையிலையா இருக்கட்டும் அவர் அப்படி சேவிச்சோன்னா நமக்கு மோட்சமே கிடைக்கும்ன்றது போன ஸ்லோகத்துல சொன்னதுனால மூன்று உலகத்தையும் தன்னுடைய நடையழகுனாலேயே அவ ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை ரட்சிக்கிறா, மூணு உலகத்தையும் காப்பாத்துறான்னா ரெண்டு பேருக்குமே அந்த குவாலிட்டி உண்டு அப்படின்னு சுவாமி ஒரே வார்த்தையை வச்சுட்டு அது எப்படி ரெண்டு பேருக்கும் பொருந்தறது அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த இடத்துல நமக்கு சுவாமி புரிய வச்சிருக்கார். அடியேன் வியூகம் ஆணுபூர்வி இது பெருமாளுக்கும் உண்டு, இது பாதுகைக்கும் உண்டு அப்படின்னு இவ்வளோ ஸ்லோகம் வரைக்கும் பிராட்டியோடு இருக்கக்கூடிய ஒத்துமைகளை அங்கங்கே சொல்லிட்டு வந்தவர் இந்த ஸ்லோகத்துல பெருமாளுக்கும் பாதுகைக்கும் இருக்கக்கூடிய ஒத்துமையை சாய்ச்சிருக்கார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.